பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரரே.
மத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான்
சவுண்டு சவுண்டு.
ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் பல பூலோகத்திலே பல திவ்யதேசங்களிலும் அபிமான கஷேத்திரங்களிலும் அர்ச்சாரூபமாக இருந்து சேவை சாதித்து அருளிக் கொண்டிருக்கிறார். அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவிலே மலையடிப்பட்டி என்னும் அழகிய கிராமத்தில் குடைவரை கோவிலாக அமைந்துள்ள நமது மலையடிப்பட்டி கமலவல்லி சமேத ஸ்ரீ கண்ணிறைந்த பெருமாள் அக்ஷிபூர்ண ரங்கநாத சுவாமி திருக்கோயிலே பெருமாள் அனந்த சயனமாக திருவனந்தபுரத்திலே எப்படி சேவை சாதிக்கிறாரோ அதே போல கண்ணிறைந்த பெருமாள் என்ற திரு திருநாமத்துடனே அனந்த பத்மநாபன் சேவை சாதிக்கிறார். இங்கே மூன்று வாசல் வழியாக திருவனந்தபுரம் போலவே மூன்று வாசல் வழியாக பெருமாள் சேவிப்பது மிகவும் விசேஷம். அதாவது ராஜா காலத்திலிருந்தே நிறைய பக்தர்களுக்கு இங்கே கண் நோய்களை எல்லாம் பெருமாள் நிவர்த்தி பண்ணி வைத்ததால் இங்கு கண்ணிறைந்த பெருமாள் என்ற பெருமாள் திருநாமம். மூணு வாசல் வழியாக பெருமாள் சேவிப்பது விசேஷம். திவாகர ரிஷி, இந்த ரிஷிக்கு பெருமாள் இங்கே பிரத்யட்சமா காட்சி கொடுத்த இடம். நாபி கமலத்திலே பிரம்மா இருக்கிறார். எல்லா தேவர்களும் பெருமாள் திருவடியை ஆராதனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமாள் திருவடியை பத்ம கமலத்தின் மேலே வைத்திருப்பது இங்கு மிகவும் விசேஷம். கீழே பூமாதேவி நாச்சியார் திருவடிக்கு கீழே பூமாதேவி தாயார் சேவிக்க முடியும். அதே போல இங்கே ஸ்ரீரங்கம் போலவே பெருமாளுக்கு மூலவருக்கு தைலக்காப்பு உற்சவ ரங்கநாத சுவாமி ஸ்ரீ நம்பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவியுடனே அனந்த பத்மநாபன் ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை சேவை சாதிக்கிறார். பெருமாள் அருகிலே வீர நரசிம்ம சுவாமியும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத வைகுண்டநாத சுவாமி அமர்ந்த திருக்கோலத்திலும், ஹயக்ரீவ சுவாமி அமர்ந்த திருக்கோலத்திலும், புண்டரீகாட்ச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடனே நின்ற திருக்கோலத்திலும் சேவை சாதிப்பது இங்கு விசேஷம். ஆகையால் இங்கே நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன திருக்கோலம் என்ற மூன்று திருக்கோலத்திலும் பெருமாள் சேவை சாதிப்பது இங்கு மிகவும் விசேஷம்.
இங்கே சனிக்கிழமைகளிலே விசேஷ ஆராதனங்களும் அமாவாசை, ஏகாதசி போன்ற பன்ற பஞ்சபன்ற பஞ்சபர்வ உற்சவங்களும் இங்கே விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. மாசி மகம், புரட்டாசி நான்கு சனிக்கிழமைகள், வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திரம் திருக்கல்யாண உற்சவம், திருவாடிப்பூரம் கல்யாணம், ஆண்டாள் கல்யாண உற்சவம், மார்கழியிலே விசேஷ ஆராதனங்கள் அனைத்தும் இந்த சீராக பெருமாளுக்கு நடைபெற்று வருகின்றன. பக்தர்கள் அனைவரும் வந்து பெருமாளை சேவித்து கடாட்சம் பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்வதற்கு திருச்சியிலிருந்து பிஹெச்இஎல் வழியாக துவாக்குடி வழியாக பதினைந்து கிலோமீட்டர், துவாக்குடியிலிருந்து அசூர் வழியாக வந்தால் பதினைந்து கிலோமீட்டரே நமது கோடை கோயிலை அடையலாம். புதுக்கோட்டையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர், கீரோட்டையிலிருந்து கீரனூர் வழியாக பதினேழு கிலோமீட்டர், கீரனூரிலிருந்து பதினேழு கிலோமீட்டரை நமது கோயிலை அடையலாம். தஞ்சாவூரிலிருந்து வளப்பக்குடி வழியாக கிள்ளுக்கோட்டை மார்க்கமாக நமது கோயிலை வந்து அடையலாம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சு.